Welcome to Face Mask. இருக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்ஐ இணைச்சான்ற ஒரு கட்டாயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்காரு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. அதே மாதிரி ஓபிஎஸ்னால பார்த்தீங்கன்னா வாக்குகள் தென் மாவட்டங்கள் உழுவும். ஸோ அன்வர் ராஜா நீக்கப்பட்டிருந்தார், அவரை இணைச்சிக்கிறாரு. ஓபிஎஸ் செல்வாக்கான நபர், எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவே பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலியாயிருச்சு ராமநாதபுரத்தில். அப்போ ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற குரல் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருச்சு. ஸோ இதனாலவே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஓபிஎஸ் ஆதரவு மனையில் இருக்குன்னா தேடி பிடிச்சி யார் யார் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்காங்க, எந்தெந்த சட்டமன்ற தொகுதி இருக்காங்களோ அவங்களோட பதவியில் பிடுங்கிட்டு புது நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பதவியில் உட்கார வச்சாதான் பொதுக்குழுவில் எந்த பிரச்சனையும் வர்றான்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி கணக்காக இருக்குது. அதனால தான் வந்து அந்த குழுவை போட்டு டிசம்பர் ஏழு கூட அந்த அறிக்கையை வந்து என்கிட்ட சப்மிட் பண்ணுன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக சொல்லியிருக்காரு. பட் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒன்றிணைந்த அதிமுக நடக்கும். இது இயல்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பிரிவுன்றதும் திருப்பி இணையிறன்றது இயல்பான விஷயன்ற மாதிரி தான் தொண்டர்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.